அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து மதர்ஸ் டேக்கு ஈவினிங் வந்து நாங்கள் வெளியில் போயிருந்தோம். இது எங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி போட்டிருந்தாங்க. அங்கே வந்து இந்த பட்டர்ஃப்ளை, பீஸ், ஹேண்ட் அந்த மாதிரி இன்செக்ட்ஸ்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி வந்து தர்மாக்கோலில் செஞ்சு எலக்ட்ரிக் மூலியமாக வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் இதுதான் இருந்துச்சு. நான் வந்து ஃபிஷ்ஷு அந்த மாதிரிலாம் பார்த்துருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் இன்செக்ட்ஸில் இந்த மாதிரி வச்சு நான் இப்போ தான் பார்க்குறேன். நல்லா இருந்துச்சு. எல்லாம் எலக்ட்ரிக் மூலியமாக அதோட மூவ்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு உள்ளே போனோன்னா கொஞ்சம் ஷாப்ஸ் இருந்துச்சு. இங்கே வந்து பேங்கிள், இயரிங்ஸ், செயின், அந்த மேக்கப் பேண்டு, சில்ட்ரன்ஸ்க்கு கிட்ஸுக்கெலாம் rubber band, clip, bracelet, hair band, சீப்பு, இந்த மாதிரிலாம் கொஞ்சம் ஃபேன்சி ஐட்டம்ஸ்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சின்ன பசங்களுக்கு இந்த சொப்பு சாமான் விளையாடுறதுக்கு அதுவும் இருந்துச்சு. உள்ளே வந்து பெரியவங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணுற திங்ஸ்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் நாங்கள் வரும்போது எடுத்திருந்தோம். லாஸ்ட்டில் இருக்க அந்த கிளிப்ஸ்லாம் அதெல்லாம் லாஸ்ட்டில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஸ்பைசஸ் ஐட்டம், அந்த மூலிகை நார் அதெல்லாம் சொல்லுவாங்களே அது, அந்த நட்ஸு அதெல்லாம் இங்கே இருந்துச்சு. இந்த சீரகம், வெந்தயம் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் அந்த ஷாப்பில் இருந்துச்சு. இங்கே வந்து இயரிங்ஸு, இந்த பென்சில், பென், அது பக்கத்தில் ட்ரெஸ் ஷாப் இருந்துச்சு. இந்த வந்து மெட்டலில் பேங்கிள்ஸ் வரலாம் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. அது பக்கத்தில் ஊறுகாய், நிறையா டைப்ஸ் ஆஃப் ஊறுகாய் இருந்துச்சு. அது பக்கத்தில் சேம் அந்த ஃபேன்சி ஐட்டம். இது வந்து குழந்தைங்களுக்கான பால், பேட்டு. இங்கெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இந்த ஸ்லிப்பரில் ஷார்ப்னர் அந்த மாதிரிலாம் இப்போ வர ஜென்ரேஷன்ஸ்க்கெலாம் சூப்பர் சூப்பராக இருக்குது. அந்த பென்சில் ஐட்டமாக இருக்கட்டும், பென் ஐட்டமாக இருக்கட்டும், எரேசர், ஷார்ப்னர் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்குது. நானும் என் தங்கச்சியும் பேசிக்கிட்டே இருந்தோம், இப்போல்லாம் நம்ம படிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்ல அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே வந்துட்டு இருந்தோம். நிறைய ஷாப்ஸ்லாம் இன்னும் ஓப்பன் பண்ணல. நிறைய ஷாப்ஸ்லாம் வந்து ஃப்ரீயாகவே இருக்குது, இன்னும் ஓப்பன் பண்ணல. நிறையா சர்க்கஸ் இந்த மாதிரி இந்த ஸ்னோ வேர்ல்ட்ஸ்லாம் இன்னும் ஓப்பனே பண்ணல. நிறையா சாப்பிட்ற ஐட்டம்ஸ் ஷாப் கூட நிறைய இல்லவே இல்லை. ஐஸ்கிரீம் இருந்துச்சு, அந்த டெல்லி அப்பளம்னு சொல்லுவாங்களா அது இருந்துச்சு, ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ, பானிபூரி. பானிபூரியில் கூட அந்த மசாலா பூரி தான் இருந்துச்சு, பானிபூரி கூட இல்லை. அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் இதுதான் இருந்துச்சு. நாங்கள் காலிஃப்ளவர், ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ, டெல்லி அப்பளம் இதெல்லாம் தான் வாங்கி சாப்பிட்டோம். ஐஸ்கிரீம் இதெல்லாம் தான் நாங்கள் வாங்கி சாப்பிட்டோம். போனவுடனே சாப்பிட்றது தான் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு. சாப்பிட்டோம், உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் விளையாடவே ஸ்டார்ட் பண்ணோம். நாங்கள் அதிகமாக போக மாட்டோம். இந்த வாட்டி எங்கள் ஃபேமிலியோடு போயிருந்தோம். எங்கள் மாமா பையன், எங்கள் சித்தி எல்லாருமே எங்கள் சித்தப்பா எல்லாருமே இருந்தாங்க, எங்கள் அத்தை எல்லாருமே இருந்தாங்க. ஸோ எல்லாரும் சேர்ந்து நல்லா விளாண்டோம். இந்த இது இப்போ போச்சு இல்லை, அந்த ராட்டினம் தான் வந்து ரொம்பவே த்ரில்லிங்காக இருந்துச்சு. இப்படி சைட்லேயும் போகுது, இப்படி ரவுண்டாகவும் சுற்றுது, சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து இந்த ராட்டினம் தான் நாங்கள் போனோம். இது நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேன், ஆனால் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இது இல்லை. ஆனால் சூப்பராகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது போனோம், இந்த அசுர தாலாட்டில். இது லாஸ்ட்டில் நாங்கள் வேறு உட்காந்துட்டோமா, அப்படியே பின்னாடிலேருந்து தூக்குது, எங்கே முன்னாடி கீழே விழுந்துருவோமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் செகண்ட் விளாண்டோம். தேர்டு தான் அந்த ஃபர்ஸ்ட்டு ராட்டினம் முன்னாடி போச்சுல, அது விளாண்டோம். மூணுமே சூப்பராக இருந்துச்சு. நான் இதுக்கு முன்னாடி போச்சு பாருங்கள், அதை வந்து நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேன், ஆனால் அந்த அளவுக்கு பயம்லாம் இல்லை. இது ரொம்ப வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ஃபஸ்ட்டு பார்த்தீங்க பாருங்கள், அது இப்படி சைடாகவும் போகுது, ரவுண்டாகவும் சுற்றுது. அப்படியே மைக்கெல்லாம் வந்து தலைவலிலாம் வருது. ஆனால் செம்ம என்ஜாய் பண்ண ஃபேமிலியோட பசங்க எல்லாரும் போனோமா, வேறு லெவலில் இருந்துச்சு. இப் இந்த டைம் தான் நான் வந்து மூணு சர்க்கஸ் அட் அ டைமில் நான் சுற்றுனது. ஆனால் நல்லா இருந்துச்சு, நல்லா என்ஜாய் பண்ணோம் நாங்கள். எல்லாம் பார்த்துட்டு அந்த லாஸ்ட்டில் அந்த ரவுண்டாக இருக்குது பாருங்கள், அதில் கூட போகணும்னு நினச்சோம். ஆனால் இருக்கிற எங்களோட இதுக்கு ஒன்றுமே முடியல, போதும் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது பார்த்துட்டு வந்தோம் கொஞ்சம் ஷாப்ஸ்லாம். இது உள்ளே வந்து இந்த ஐட்டம்ஸ்லாம் இருந்துச்சு, வாட்டர் பாட்டில், கிளாஸ் எல்லாமே நம்ம ஒரு கிச்சனுக்கு தேவைப்படுற ஐட்டம்ஸ் எல்லாமே இருந்துச்சு அங்கே. ஆனால் நாங்கள் எதுவுமே வாங்கலை, எங்கள் அம்மா தான் வாங்கினாங்க, நான் எதுவுமே வாங்கலை. இதெல்லாம் உள்ளே போய் சரி சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாமே இருந்துச்சு. வாட்டர் பாட்டில் கிளாஸு, தட்டு எல்லாமே நம்ம வீட்டுக்கு என்னென்ன ஐட்டம்ஸ் தேவை எல்லாமே இருந்துச்சு. ரேட்டும் ஓரளவுக்கு இருந்துச்சு. ஆனால் நாங்கள் எதுவுமே வாங்கலை. சும்மா எல்லாமே சுற்றி பார்த்துட்டு அதோட நாங்கள் கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிட்டோம். இவ்வளோதான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.